ஜெய் ஸ்ரீராம். நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயர் திருக்கோவில். இத்திருக்கோவிலுக்கு வருகை புரிந்தால் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம் என்று கூறும் பொழுது ஆஞ்சநேயர் வந்து விடுவார். ஆஞ்சநேயர் வரும் பொழுது ராமரும் மகாலட்சுமியும் வந்து விடுவார்கள். ராமரும் மகாலட்சுமியும் வரும் பொழுது சிவனும் பார்வதியும் வந்து விடுவார்கள். சிவனும் பார்வதியும் வரும் பொழுது பிரம்மாவும் சரஸ்வதி தேவியும் வந்து விடுவார்கள். ஆம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். இங்கு அமைந்துள்ள ஆஞ்சநேயர் சிலை மிகவும் பிரசித்தி பெற்றது, பழமையானது, அருள் பாவிக்கும் இடமாக அமைந்துள்ளது இங்கு. ஓம் ஜெய் ஸ்ரீராம்.